மைவித்திரி உறவுகளுக்கு வணக்கம். நேற்று கலெக்டர் ஆஃபீஸில் நம்ம உறவுகள் வந்து மனு கொடுத்துட்ருக்காங்கங்கிறத நம்ம பார்த்தோம். அதை தொடர்ந்து இன்றைக்கி செய்தித்தாள்களிலும் நியூஸ் சேனல்களிலும் இது வந்து ஒரு முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.
மைவி த்ரீ ஆட்ஸ் நிறுவனத்தின் மீது அவதூறு பரப்புவோர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி அதில் உறுப்பினர்களாக உள்ள சிலர் ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்துள்ளனர். கோவையை தலைமையிடமாக கொண்டு மைவி த்ரீ ஆட்ஸ் நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கானவர்கள் அதில் முதலீடு செய்து தங்களை உறுப்பினர்களாக பதிவு செய்துள்ளனர். இந்நிலையில் இந்நிறுவனம் தற்போது முடங்கியுள்ளதால் நூற்றுக்கணக்கான உறுப்பினர்கள் தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறி ஈரோடு ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்துள்ளனர். மேலும் ஒரு சிலர் தங்கள் நிறுவனம் மீது பொய் வழக்கு மற்றும் அவதூறு பரப்புவதாகவும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மைவித்திரி உறவுகள் வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, எல்லா மாநிலத்திலையுமே பரவி இருக்கிறாங்க. அவங்களால வந்து நேரில் வந்து புகழ் புகார் கொடுக்க முடியலே அப்படிங்கிற ஆதங்கம் அவங்கக்கிட்ட இருக்குது. ஆனால் அவங்களுக்கும் ஒரு வழி இருக்குது. அந்த வழியை ஃபாலோ பண்ணி அவங்களுமே புகார் கொடுக்கலாம். நேரில் சென்று புகார் கொடுக்க இயலாதவர்கள் தமிழக முதலமைச்சரோட சிறப்பு பிரிவுக்கான முகவரி, இமெயில் அட்ரஸ், தொலைபேசி எண்களை வந்து நான் இதில் கொடுக்குறேன். நீங்கள் அதில் போயிட்டு இமெயில்லையோ அல்லது ஒரு அட்ரஸில் போஸ்ட் பண்ணியோ, ரிஜிஸ்டர் போஸ்ட் பண்ணியோ அல்லது ஃபோன் பண்ணியோ உங்களை புகார்களை வந்து கொடுக்கலாம். எம்டி சாருக்கு இன்றைக்கி ஜாமீன் கிடச்சிடும் அப்படின்ற நம்பிக்கையோடு எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம். ஏன்னா எம்டி சார் சரணடைய போகிற அன்னைக்கு கடைசியாக போட்ட அந்த வீடியோவில் அவரோட உருவத்தை பார்த்து கண்ணீர் விடாத ஆள்களே இருக்க முடியாது. ஏன்னா அவர் அந்த அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாகி இருந்தார். அவரால் க என்னால் தொடர்ந்து பேச முடியலன்னு சொல்லும்போது உண்மையாகவே கண்ணீர் விட்டுட்டோம். இது கண்ணீர் விடாதவங்க இருக்கவே முடியாது. ஏன்னா நாலு நாள் மீட்டிங் நடக்கும். அந்த நாலு நாள் மீட்டிங்லேயும் கண்டினியூவாக நின்று ஒன் மேன் ஷோவாக பேசிகிட்டு இருந்த ஒரு ஆள், ஒரு நபர் வந்து என்னால் பேச முடியல, இனிமேல் ஆடியோவில் கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது அதை தாங்கிக்கிற மனசு வந்து யாருக்குமே இல்லை. உண்மையாகவே அன்றைக்கி முழுக்க நிச்சயம் யாரும் சாப்பிட்ருக்க கூட மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு மன உளைச்சலையும் ஒரு ம ஒரு ஒரு கண்ணீரோடையும் தான் நம்ம அந்த வீடியோவை பார்த்து முடிச்சிருப்போம். அன்னைக்கு அந்த நாள் முழுக்கவே நம்ம மனசில் வந்து ஒரு வலி இருந்துக்கிட்டே இருந்தது. இன்றைக்கி எம்டி சாருக்கு வந்து ஜாமீன் கிடச்சி இன்றைக்கி அவரை வந்து ஒரு புது மனுஷனாக பார்க்கணும் அப்படிங்கிற ஆவலோடு உங்களோடு சேர்ந்து நானும் காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.